இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி இருபத்தி அஞ்சு ஜூன் ஞாயிற்றுக்கிழமை. இன்று துவாதசி, சுவாதி நட்சத்திரம். இன்று பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் பிரீத்தி, சிம்மம் ஆதரவு, கன்னி பாசம், துலாம் வெற்றி, விருச்சிகம் கவனம், தனுசு இன்பம், மகரம் உயர்வு, கும்பம் உற்சாகம், மீனம் பிராயச்சித்தம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.